Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, வரக்கூடிய தை அமாவாசை அதனுடைய சிறப்புகள் என்னென்னா, நம்ம அன்னைக்கு என்ன தானம் பண்ணினா என்ன பலன் கிடைக்கும், முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய இந்த தை அமாவாசை எப்படி நம்ம கொண்டாடலாம், எந்த நேரத்தில் இந்த அமாவாசை திதி இருக்குது, எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணலாம், இதை பற்றிய ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தை அமாவாசை இந்த வருஷம் தை அமாவாசை எப்போ வருது அப்படின்னாக்கா ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. தை அமாவாசை அன்னைக்கு யாருக்கு தானம் செய்யணும், என்னென்ன தானம் செய்யணும், எந்த பொருளை நம்ம தானம் செய்தால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி முன்னோர்களுடைய ஆசி நம்ம பரிபூர்ணமாக பெற முடியும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசையில் ஒன்று தான் இந்த தை அமாவாசை. உத்தராயண காலத்தில் வருகின்ற முதல் அமாவாசை இது அப்படிங்கிறதுனால இது நம்ம எந்த விதத்துலையுமே தவற விடக்கூடாத ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. இப்போது அமாவாசை வழிபாடு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க வந்து எப்போவுமே திதி கொடுக்கறதுனாலும் கொடுப்பாங்க, தர்ப்பணம் பண்ணுறதுனாலும் பண்ணுவாங்க. அன்னைக்கு சாப்பாடு செஞ்சு அவங்களுடைய முன்னோர்களுக்கு படையல் வச்சு காக்காவுக்கு சாப்பாடு வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி முன்னோர் வழிபாடு பண்ணுற இது இல்லை, எங்களுக்கு அமாவாசை இல்லை அப்படின்றவங்களும் நீங்கள் காலையில் எழுந்து கண் கண்டிப்பாக ஒரு ஏதாவது ஒரு காய் வச்சு பருப்பு கூட வச்சு காக்காவுக்கு நீங்கள் சாப்பாடு வைங்க. ஏன்னாக்கா உங்களுடைய தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி இப்படிலாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இது போய் சேரும், அந்த புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அமாவாசை வழிபாடு பண்ணுறவங்க தான் நம்ம காக்காவுக்கு வச்சு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. அமாவாசை வழிபாடு பண்ணாதவங்களும் கண்டிப்பாக காக்காவுக்கு சாப்பாடு வச்சு நீங்கள் அன்றைய தினம் பூஜை பண்ணுங்கள். நிச்சயமாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அடுத்ததாக வருடத்தில் வரக்கூடிய மற்ற அமாவாசையில் நம்ம விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு பண்ண முடியாட்டியும் கண்டிப்பாக இந்த தை அமாவாசையில் வழிபாடு பண்ணணும். தை அமாவாசை புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை, அது போல் ஆடி அமாவாசை, இது மூணுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது மாதிரி தான் இந்த தை அமாவாசை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா அந்த வருடம் முழுதும் நம்ம அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அதோடு நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய ஏழு தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு பத்துக்கு அமாவாசை திதி துவங்கிடுது. ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமையிலையும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்தோட இணைந்து வர்றது மற்றும் ஒரு சிறப்பு. இந்த நாளில் மூன்று முக்கிய பொருட்களை நாம் தானம் கொடுக்கறது மிக மிக சிறந்தது. அதாவது இந்த தை அமாவாசை அன்னைக்கு எந்தெந்த பொருட்களை நம்ம தானம் கொடுக்கணும், யாருக்கு தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். எந்த மாதிரியான பொருட்களை நம்ம தானம் அளித்தால் நவக்கிரக தோஷத்திலிருந்து விடுபட முடியும், அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக நம்ம தானம் கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னாக்கா, தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் அளிப்பதோட தானம் வழங்குறது மிக மிக முக்கியமானது. அதிலும் அந்தணர்களுக்கு தானம் வழங்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எல்லா அந்தணர்களுக்கும் நம்ம தானம் அளிக்க முடியாது இல்லைங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணலாம், முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்களை செய்து வைக்கிறாங்க இல்லைங்களா நமக்கு, அவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து தானம் கொடுக்கறது சிறப்பு வாய்ந்தது. அமாவாசை என்பது சந்திரனுக்குரிய தினம் அப்படிங்கிறதுனால சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, காய்கறிகள் இது மூணுத்தையும் தானமாக கொடுக்கறது மிகவும் சிறந்தது. அன்றைய தினம் யாராவது வயதான முதியவர்கள் இருக்காங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு வேளை நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கறதும் மிக மிக சிறந்த பலனை நமக்கு கொடுக்குங்க. நம்மளுடைய ஏழு தலைமுறைகள் நம்ம முன்னோர்கள் செய்த பாவமாக இருந்தாலும் சரி, நம்ம செய்கின்ற பாவமாக இருந்தாலும் சரி, தெரியாமல் ஏதாவது ஒரு பாவத்தை கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டு இருப்போம். அது பாவம்னு தெரியாது, அது அந்த ஒரு விஷயத்த நம்ம எதிர்பாராமல் செய்வோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட விஷயமும் இந்த மாதிரி நம்ம தானம் பண்ணுறதுனால நம்ம நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புலேருந்து நம்மளை காத்தருளும். கொடுக்கக்கூடிய தானம் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் சொன்ன அந்தணர்களுக்கு தர்ப்பணம் செய்து வைக்கும்போது கொடுக்கக்கூடிய பொருட்கள் மட்டுமின்றி அன்றைய தினம் வயதானவர்களுக்கு நம்ம உணவு வாங்கி கொடுக்கலாம். சாலையோரம் வசிப்பவர்களுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யலாம். ஒரு பெட்ஷீட் அவங்களுக்கு போர்வை இல்லை அப்படின்னாக்கா அதை கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம். காலில் செருப்பு இல்லாமல் எத்தனையோ பேர் நடமாடுவாங்க, அவங்களுக்கு காலணி வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி மாற்றுத்திறன் கொண்டவர்களுக்கும் நம்ம ஏதாவது நம்மளால் இயன்ற உதவியை நம்ம செய்யலாம். இது எல்லாமே உங்களுடைய வசதிக்கு ஏற்ப உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் அதை செய்யலாம். செருப்பு வாங்கி கொடுக்குறீங்கன்னா தாராளமாக வாங்கி கொடுங்க. அது மாதிரி சாப்பாடு போடுறீங்க அப்படின்னாலுமே போடலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அன்னதானம் செய்வாங்க இல்லைங்களா, அவங்க கூட சேர்ந்து நீங்களும் அதில் கலந்துக்கிட்டு நீங்களும் உங்களால் இயன்ற பொருளுதவியை கொடுத்து நீங்கள் அன்றைய தினம் அன்னதானத்துக்கும் உதவி செய்யலாம். உங்களால் இயன்ற ஏதாவது ஒரு உதவியை க நீங்கள் செய்கிறதுனால மிகப்பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் ஆதரவற்றவர்களுக்கு நம்மளால் இயன்ற உதவியை செய்யலாம். அது மாதிரி யாசகம் ஏந்தி வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அன்றைய தினம் ஒரு வேளை சாப்பாடு நம்ம வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இதனால் நமக்கு வந்து நவக்கிரக தோஷத்திலேருந்து இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும். கருப்பு நிற கம்பளி அந்த போர்வை வாங்கி கொடுக்கறதுனால நம்ம சனியின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கும் பித்ருக்களின் ஆசியை பெறுவதற்கும் ஏற்றதாக இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. தை அமாவாசை வழிபாட்டினுடைய பலன்கள் என்னன்னா, தை அமாவாசை அன்று இவற்றை செய்து முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை படைத்து வழிபடுவது பித்ருக்களின் ஆசியை பெற்றுத்தரும். அதனால் நம்மளுடைய பாவங்களில் இருந்து விடுபட முடியும். தை அமாவாசையில் காலையிலேயே முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து விட வேண்டும். இது அவர்களை திருப்தி அடைய செய்யும் என்பதால் நம்முடைய பாவங்கள் மட்டுமின்றி நமக்கு முந்தைய தலைமுறையில் இருப்பவர்கள் செய்த பாவங்கள், பித்ரு காரியங்கள் செய்யாமல் விட்ட குறைகள், தவறுகள் இது எல்லாமே நீங்கிடுங்க. இதனால் நம்மளுடைய வம்சம் விருத்தி அடையும். நமக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுதோ நீங்கள் கண்டிப்பாக கடைபிடித்து செஞ்சுட்டு வாங்க. ஆனால் முன்னோர் வழிபாட்டையும் இந்த மாதிரி அமாவாசைக்கு உண்டான வழிபாட்டையும் நம்ம ஒரு பொழுதும் தவற விடவே கூடாது. சரி, நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க, நம்மளும் செய்யணும். நமக்கு அந்த மாதிரி இருக்குன்னாக்கா எனக்கு முடியல, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு என்னால் லீவு போட முடியாது, என் என்ன இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த ஒரு காரணம் காட்டியும் நம்ம இதை வந்து விலக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து உங்களால் ரொம்ப மெனக்கட்டு போயிட்டு நீங்கள் தர்ப்பணம் பண்ணி உங்களால் வழிபாடு பண்ண முடியலனாலும் பரவாயில்லைங்க. வீட்டில் ஒரு சாதம், பருப்பு, காய், அன்றைய தினம் நமக்கு சமைக்கிறதுக்கு முக்கியமான காய் வந்து வாழைக்காய். கண்டிப்பாக அது மாதிரி செஞ்சு காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னாக்கா ஒரு வேளை டிஃபனோ இல்லை மத்தியானம் சாப்பாடோ வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் மாட்டுக்கு அகத்திக்கீரை குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நீங்கள் உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்போவுமே கிடைக்கணும்னா இதை நம்ம தவற விடாமல் செய்யணும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறது கண்டிப்பாக ஒரு விதத்தில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த
வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு முக்கிய தகவலோட
உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.